அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பெயரால் துவங்குகிறேன். நான் இப்பொழுது உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது டிவைன் ஹீலர் ஜி. நம்முடைய இன்றைய பதிவு ஆவாரம் பூவை பற்றி இன்று பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆவாரம் பூவை பற்றிய ஒரு பழமொழி சொல்ல வேண்டுமென்றால், ஆவாரம் பூ பூத்திருக்க சாவாரை கண்டீரா என்று சித்த புருஷர்கள் கூறியிருக்கிறார்கள். அவ்வளவு அற்புதமான இந்த ஆவாரம் பூவை பற்றி இப்போது காணலாம். நம்மில் பெரும்பான்மையான மக்களை அச்சுறுத்தி கொண்டிருப்பது சர்க்கரை நோயாகும். சர்க்கரை நோய் நம்முள் வரும்பொழுது அதற்கு அடுத்து மாரடைப்பு, பக்கவாதம், பாதம் எரிச்சல், கால் புண்ணு, அடிக்கடி தொற்று நோய்கள், கண் பிரச்சனைகள், பாலியல் பிரச்சனைகள், டயாபிட்டிஸ் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு, நரம்பு பாதிப்பு ஆகியவை ஏற்படுகிறது. அதாவது வரும் முன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்பது போல இந்த சர்க்கரை நோயை எதிர்கொள்வது ஒரு முக்கியமாக அம்சமாக இருக்கிறது. சர்க்கரை நோய் என்றால் என்ன? சர்க்கரை நோய் என்பது உடலின் இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு கூடுவதுதான் என்று சுருக்கமாக கூறலாம். அதாவது இதனுடைய அடிப்படை கூறுகள் என்று பார்த்தால் இரண்டு மட்டும்தான் இருக்கிறது. அதாவது ஒன்று, உடம்பின் இன்சுலின் என்ற ஹார்மோன் குறைவாக உள்ளது அல்லது முற்றிலும் இல்லை. இதை IDDM என்று சுருக்கமாக கூறலாம். அடுத்த நிலையானது இன்சுலின் உடம்பில் இருக்கிறது, ஆனால் பயன்படுத்த முடியவில்லை. இந்த நிலையை NIDDM என்று இரண்டு வகையாக கூறலாம். இந்த இரண்டு பிரச்சனைகளும் வேறு வேறு காரணங்களால் உருவாவதால் இதற்கு வேறு வேறு சிகிச்சைகள் இருக்கிறது. இந்த சர்க்கரை நோய் வந்துவிட்டால் அதை முற்றிலும் குணப்படுத்த முடியாது. ஆனால் கட்டுப்படுத்துவது அல்லது இரத்தத்தின் சர்க்கரையின் அளவை கிட்டத்தட்ட இயல்பான நிலையில் வைத்திருப்பதே இந்த சிகிச்சையின் நோக்கம் என்று ஆங்கில மருத்துவம் கூறுகிறது. ஒரு நபருக்கு சர்க்கரை நோய் வந்துவிட்டால் மருத்துவர் எதை, எப்படி, எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்று ஆலோசனை கூறுகிறார். அதற்குரிய மருந்துகளும் கொடுக்கிறார். ஆனால் எத்தனை லட்சம் நோயாளிகள் மேற்கூறிய ஆலோசனைப்படி நடந்தாலும் சில காலத்தில் நோயினுடைய தன்மை கூடுகிறதே தவிர குறைவது இருப்பதில்லை. இந்த தன்மையானது உண்மையா அல்லது இல்லையா என்பதை அதனுடைய சர்க்கரை நோயாளியினுடைய அணுகுமுறையில் சென்று கேட்டால் இந்த உண்மையான தன்மை என்னவென்று விளங்கும். இதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், இதன் தீர்வு மருத்துவர் மற்றும் மருந்துகளில் இல்லை, அது 100% உங்களிடம்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் தற்போது இயற்கையை சார்ந்துதான் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு முற்றிலுமாக தள்ளப்பட்டு இருக்கிறோம். தற்போது குறிப்பாக நகரங்களில் வாழ்கின்ற மக்கள் இயற்கையை புரிந்து வைத்திருப்பது அவர்கள் இயற்கை மீது காட்டும் ஆர்வத்தை பார்த்தால் நன்கு தெரிகிறது. இயற்கையான உண்மையான பொருள்கள் கிடைக்கும் பட்சத்தில் எந்த விலையையும் கொடுக்கவும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் நடைமுறை அப்படி இல்லை. பயன்பாடு அதிகமாகவும் பொருள்கள் குறைவாகவும் இருப்பதனால் இப்போது உண்மையான தன்மை மிகவும் குறைந்திருப்பது என்பது சொல்லாமலே புரிகிறது. நான் தற்போது சர்க்கரை நோயின் சிறந்த மருந்தாக கூறப்படும் ஆவாரம் பூவை பற்றி இப்பொழுது கூற இருக்கிறேன். இது நாம் ஆவாரம் பூவை பறித்து வந்து நிழலில் உலர்த்தி சுத்திகரிப்பு செய்யப்பட்ட ஆவாரம் பூவாகும். ஆவாரம் பூவிலிருந்து எடுக்கப்பட்ட பட்ஸ் என்று சொல்லக்கூடிய மொட்டுக்கள் இது. இது நேற்று பறித்து வந்தது. இது இப்பொழுது நிழலில் காய்ந்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த ஆவாரம் பூவை ஹோம்மேடு என்று சொல்லக்கூடிய வீட்டிலேயே சுத்தம் செய்து அதை பொடியாக அரைத்து நாம் இந்த கேப்சூல்களில் அடைத்து விற்பனை செய்ய இருக்கிறோம். இது இதழ்கள் மட்டும் தனியாக எடுத்து வைத்திருக்கும் ஆவாரம் பூவாகும். இதனுடைய நிறத்தை பார்த்தால் அதனுடைய ஒரிஜினல் நிறத்தை உங்களால் பார்க்க முடியும். இது நிழலிலே உலர்த்தி பக்குவப்படுத்தி எடுத்து வைக்கப்பட்ட ஆவாரம் பூ. இந்த பொடியை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இது ஒரிஜினல் ஆவாரம் பூ பொடியாகும். இதை நாங்கள் அரைத்து மக்களுக்கு எளிதாக பயன்படுத்தும் முறையில் கேப்சூல்கள் மூலம் அடைத்து விற்பனை செய்து வருகிறோம். இந்த மஞ்சள் நிறம் என்பது பஞ்சபூதத்தின் ஆகாய தத்துவத்தில் நிறத்தை பெற்றிருக்கிறது.
நிறம் மாறுபடும் பொழுது மருந்தினுடைய தன்மையும் மாறுபட்டு விடும். எனவே இது தங்கத்தினுடைய நிறத்தில் இருப்பது மிக மிகவும் அவசியம். தகரமாக இருக்கக்கூடிய உடம்பை தங்கமாக மாற்றும் அற்புதமான மருந்து இந்த ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூவானது 100 மாத்திரைகள் கொண்ட ஒரு பேக் 300 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தேவைப்படுபவர்கள் 7373867374 மற்றும் 9543827374 என்ற எண்ணுக்கும் தொடர்பு கொண்டு ஆர்டர் செய்தால் கொரியர் மூலமாக உங்களுக்கு சப்ளை செய்ய காத்திருக்கிறோம். நீங்கள் வங்கி கணக்கில் பணம் செலுத்தினால் மட்டும் போதுமானது. மேலும் 5 பேக்கெட்டுகளுக்கு குறைவாக சப்ளை செய்ய முடியாது என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தகரமாக இருக்கக்கூடிய உடம்பை தங்கமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புத பூவான ஆவாரம் பூவில் ஆக்டிவ் இன்கிரீடியன்ஸ், அதாவது செயல்பாட்டு வேதிப்பொருள்கள் என்று பார்க்க போனால் சென்னாபிக்ரின் என்ற வேதிப்பொருள் 100% சர்க்கரை நோயை குணப்படுத்துகிறது. அடுத்து ஆந்திரா குயிரோன் என்ற வேதிப்பொருளானது கிட்னி என்று சொல்லக்கூடிய சிறுநீரகத்தையும் யூரினல் பிளாடர் என்று சொல்லக்கூடிய மூத்திரப்பையையும் சுத்தம் செய்து உடம்பை தங்கமாக மாற்றுகிறது. மேலும் டேனின் என்ற வேதிப்பொருள் உடல் மற்றும் இரத்த சுத்திகரிப்புக்கு துணை செய்கிறது. இப்படிப்பட்ட அருமையான ஆவாரம் பூவை விற்பனை செய்வதற்கு டீலர்கள் இருந்தாலும் கமிஷன் முறையில் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். மேலும் இந்த பதிவானது பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். மேலும் இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த டிவைன் ஹீலிங் அலுவலகம் மற்றும் பயிற்சி மையங்கள் சென்னையிலும் பெங்களூரிலும் இயங்கி வருகிறது. சென்னையில் CTO colony, Mudinji road signal, மேற்கு தாம்பரம், பெங்களூரில் old Mangampalayam Shell petrol bunk பின்புறம் நம்பர் 15 என்ற விலாசத்தில் இயங்கி வருகிறது. ஐயா டிவைன் ஹீலர் ஜி அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமெனில் 7373867374, 8610269692 என்ற எண்களுக்கு டயல் செய்யவும்.